கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக நிலைகளை பற்றி முதலில் பார்ப்போம். நவம்பர் மாத தொடக்கத்தில் குரு பகவான் உச்சமாக கடகத்தில் உள்ளார். கேது பகவான் சிம்மத்தில் உள்ளார். சுக்கிர பகவான் கன்னியில் நீசமாகி உள்ளார். சூரிய பகவான் துலாமில் நீசமாகி உள்ளார். புத பகவான் விருச்சிகத்தில் உள்ளார். செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சியாக உள்ளார். ராகு பகவான் கும்பத்தில் உள்ளார். சந்திர பகவான் மாத தொடக்கத்தில் கும்பத்தில் உள்ளார். சனி பகவான் மீனத்தில் வக்ரகதியில் உள்ளார். கிரக மாற்றங்களில் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாமில் ஆட்சியாகிறார். 23ஆம் தேதி புதன் பகவான் வக்ரம் ஆரம்பமாகிறது. 25ஆம் தேதி குரு பகவான் வக்ரம் ஆரம்பமாகிறது. 30ஆம் தேதி சூரிய பகவான் விருச்சிகம் வருவார். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் குரு பகவான் 8 குடையவர் 11 குடையவராகி 3இல் உச்சமடைகிறார். ரிஷப ராசியை பொறுத்தவரை குரு பகவான் பாவியாகி இயற்கை சுபராக இருந்தாலும் ராசி அதிபதிக்கு பகை எனும் நிலையில் பகை நிலையை பெற்று விடுவார். பாவி 3இல் இருப்பது நல்லதுதான். குருவின் பார்வை 7இல் விழுகிறது. கணவன் மனைவி உறவு சிறக்கும். கணவனுக்கு பணம் சார்ந்த லாபங்கள் ஏற்படும். கேது பகவான் 4இல் அமர்ந்துள்ளார். தாயாருக்கு தீராத வியாதி இருக்கும். என்ன நோய் என்று நவீன உபகரணங்களால் கண்டுபிடிக்க முடியாத சிக்கல் உண்டாகும். புதிய வீடு மண்மனை வாங்குவதில் தடை உண்டு. 5இல் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் 16ஆம் தேதி சுக்கிர பகவான் நீசத்திலிருந்து விலகி ஆட்சி நிலைக்கு வந்து விடுவார். ரிஷபராசி அதிபதி 8 குடையவர் ஆகிறார். 8இல் சூரியனுடன் இணைந்து அஸ்தங்கமாகி தனது பலத்தை இழப்பதால் 8 குடைய வேலையை அவரால் செய்ய இயலாது. இதுவும் நன்மைக்கே. சூரியன் சுக்கிரனை அஸ்தங்கம் செய்து 6இல் சூரியன் வலுவடைகிறார். 4 குடையவர் வலுவடைவதால் தாயாருக்கு நல்ல மருத்துவ சிகிச்சை கிடைக்கும். 7இல் செவ்வாய் ஆட்சியாகி புதனுடன் இணைந்துள்ளார். 2, 5 குடைய புதன் 7இல் இருக்கிறார். 7ஆம் அதிபதி 7இல் ஆட்சி. இவர்களுக்கு குரு பார்வை என்பது விசேஷம். குரு பகவான் தனது 5ஆம் பார்வையால் 7ஆம் அதிபதியை பார்க்க வரும் 50 நாட்களுக்குள் திருமணம் போன்ற சுப விசேஷங்கள் நடக்கும். நல்ல தகவல்கள் வந்து சேரும். கணவனுக்கு தனவரவு உண்டு. கணவருக்கு பூர்வீக சொத்து போன்றவை தற்போது கிடைக்கும். நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். 10இல் ராகு பகவான் உள்ளார். 10இல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும் என்பதைப் போல ராகு தொழில் வேலை அமைப்பில் பல சிந்தனைகளை கொடுப்பார்.
சந்திரன் ராகு சேர்க்கை இருப்பதால் மனக்குழப்பம் அதிகரிக்கும். தொழிலில் அகலக்கால் வைக்க வேண்டாம். 9, 10க்குரிய யோகரான சனி பகவான் வக்ரமாக இருந்தது பின்னடைவு. எனினும் 50 நாட்களுக்கு குருவின் பார்வை தர்ம கர்மாதிபதியான சனி பகவான் மேல் விழுவதால் நீங்கள் கொடுத்து வைத்தவர்கள். லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து நிலைத்த நீண்ட சொத்துக்களையும் அழிக்க முடியாத செல்வத்தையும் தருவார். குலதெய்வ பெண் தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பு தரும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.